Hey guys, welcome and welcome back to our channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா என்னோட wardrobe tour தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதான் என்னுடைய wardrobe. இன்னைக்கு என்னோட வார்ட்ரோபை டாப் டு பாட்டம் பார்த்துடலாம். டாப்ல என்னோட பேக் பேக்ஸ் எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பக்கம் நானும் எங்க மம்மி எல்லாருமே யூஸ் பண்ற ஸ்லிங் பேக்ஸ் காமனா இருக்கு. இது எங்க மம்மியோட ஹேண்ட் பேக்ஸ். இதுதான் என்னுடைய வார்ட்ரோபோட செகண்ட் ஷெல்ஃப். இது எங்க பாட்டியோட டெய்லி வியர்ஸ்லாம் வைக்கிற ஷெல்ஃப். இங்க எங்க பாட்டியோடைய சாரீஸ் அதெல்லாம் இருக்கு. அவங்க வந்து எதனா ஃபங்க்ஷனுக்கு கட்டுற சாரீலாம் வந்து பீரோஸ்ல இருக்கும். இங்க வந்து டெய்லி வியர்ஸ்க்கு கட்டுற சாரீஸ் மட்டும் இருக்கு. தென் பிளவுஸ், இன்ஸ்கர்ட்ஸ், அதுக்கப்புறமா நைட்டிஸ், என்னோட யூனிஃபார்ம்ஸ் இதெல்லாமே இருக்கு. இதுதான் என் வார்ட்ரோபோடைய தேர்ட் ஷெல்ஃப். இதுல வந்து sleeveless, short sleeve, full hand இந்த மாதிரி எல்லா டிஷர்ட்ஸுமே மிக்ஸ்டா இருக்கு. இது நான் டெய்லி வியர்ஸ்க்கு யூஸ் பண்ற ட்ரெஸ். இது ஃபுல்லாமே வந்து straight cut pants, normal pants, tuition போட்டுட்டு போற பேண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பேண்ட்ஸ்லாம் இதுல இருக்கு. இது வந்து நாங்க தனியா பலாசோக்குனே வந்து தனியா ரோ வச்சிருக்கோம். இது ஃபுல்லா பலாசோஸ். இதுல ஜீன் ரிலேட்டட் திங்ஸ் எல்லாமே இருக்கு. ஜீன்ல வந்து ஃபுல் சைஸ், 3/4 பேண்ட், ஜீன்ல ஓவர் கோட்டு, ஜம்ப் ஷூட், இது எல்லாமே இந்த ரேக்ல இருக்கு. இது என் வார்ட்ரோபோடைய ஃபோர்த் ஷெல்ஃப். இங்க நாங்க ஃபுல்லா பாவாடை சட்டை வச்சிருக்கோம். ஏன் இங்க வச்சிருக்கோம் தானே பாக்குறீங்க? பீரோல வச்சா பீரோலே சின்னதாயிடுது. அப்புறமா எடுத்து போட்டு பார்த்தா பத்தவே மாட்டேங்குது. இங்க இருந்தா கோவிலுக்கு போடும்போது அடிக்கடி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்க வச்சிருக்கோம். இங்க என்னுடைய குர்தா செட்ஸ் இதெல்லாமே இருக்கு. இது வந்து ஃபுல்லா என்னோட மேக்ஸிஸ் இதெல்லாம் இருக்கு. இங்க வந்து மிடி இருக்கு. இங்க வந்து ஷர்ட்ஸ், கிராப் டாப்ஸ் இது எல்லாமே இந்த ரேக்ல இருக்கு. Last but not the least, so இதுதான் என்னுடைய லாஸ்ட் ஷெல்ஃப் என்னோட கபோர்ட்ல. ட்ரேல என்னோட இன்னர் வேர்ஸ் இது எல்லாமே வச்சிருக்கோம். இந்த இதுல வந்து என்னுடைய shocks, kerchiefs, scout and guide things இது எல்லாமே இங்க இருக்கு. இந்த வந்து அன்ஸ்டிச்சுடு பாவாடை சட்டையோட மெட்டீரியல் இது எல்லாமே இந்த பேக்ல இருக்கு. இந்த லாஸ்ட்ல என்னுடைய நைட் வியர் ட்ரௌசர்ஸ்லாம் வச்சிருக்கேன். இதெல்லாம் தாங்க என்னோட வார்ட்ரோப்ல இருக்கு. நீங்க நினைப்பீங்க உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் அதெல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம்னு. கிடையாது. நாங்க வந்து காய வச்சு எடுத்துட்டு வந்து மடிச்சு வைக்கும் போதே இந்த மாதிரி தான் ஆர்டர்ல மடிச்சு வைப்போம். என்னோட wardrobe tour உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, வே ஆஃப் organisation உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை like, Share, Subscribe பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு Share பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then is bye from Sashu.